ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
சிம்ம ராசியில இருக்க பெண்கள் அவங்களினுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் மேம்?
காட்டுக்கு நாங்கள் தாங்க சிங்கம் அப்படின்ற மாதிரி, வீட்டுக்கு நாங்கள் தாங்க ராணி அப்படின்ற மாதிரி வாழக்கூடிய பிள்ளைங்க தான் நம்ம சிம்மத்தில் பிறந்த பெண் பிள்ளைகள். அவ்வளோ ஒரு தனித்துவம். இதெல்லாம் எங்கிட்ட இருந்து நான் பெற்றிருந்தலைங்க. ஆம்பளை பையனா பிறக்க வேண்டியது பொம்பளை பிள்ளையா பிறந்துருச்சு. அந்த அளவுக்கு துணிச்சல், வீரம், தைரியம், எதனாலும் சரி வாடா பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கூட பசங்களோட தான் ட்ராவல் பண்ணுவாங்க. ஆளுமை பண்பு நிறைஞ்ச பிள்ளைங்களா இருப்பாங்க. இவங்களெல்லாம் நம்பி ஒரு ஒரு வேலையை ஒப்படைச்சோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக முடிக்கக்கூடிய தன்மை அந்த பிள்ளைகளுக்கு இருக்கும். ஒரு மாதிரி தனித்துவமாக இருப்பாங்க. பார்க்குறதுக்கே வந்துட்டு என்னடா இது, இந்த பிள்ளைகிட்ட போய் பேசவே பயமாக இருக்குது, ஏதாவது கேட்டால் திட்டி விடுமோ அப்படின்ற அளவுக்கு நம்ம பயப்படுவோம்ல, அந்த மாதிரி ஒரு தனித்துவமாக இருக்கக்கூடிய ஒரு பிள்ளைகளா இருப்பாங்க. இந்த அடம் பண்ணுறதுக்கு தெரியணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நம்ம யாருன்னா சிம்மத்தில் பிறந்த அடம் பிடிக்க தெரியணும் நிச்சயமா.
ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது, அடம் பிடிக்க தெரியணுங்கிறதுலாம் சிம்மம் தான்.
அதாவது தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால். ஆஹா, நான் இந்த இடத்த விட்டு யார் வேணா என்ன வேணா பண்ணுங்கப்பா, நான் இந்த இடத்துல இப்படிதான், என்ன யாருக்காகவும் நான் மாத்திக்க மாட்டேன்.
மேம், இப்போ இந்த சிம்மராசி பெண்களினுடைய காதல், கல்யாண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் மேம்?
நம்ம குடும்ப கௌரவம் முக்கியம்ப்பா, நம்ம வந்து இதெல்லாம் தேவையே இல்லைன்னு தூக்கி போட்டு ஒரு மாதிரி இறுக்கமா தனக்குள்ள இந்த ரம்யா கிருஷ்ணன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணம் பண்ணவே மாட்டேன், நான் இந்த அளவுக்கு இப்படி இருந்துட்டு போறேன்ற அளவுக்கு எனக்கும் ஒரு வாழ்க்கை நான் யோசிச்சுட்டேன், ஆனா எனக்கு அது கிடைக்கலன்ற பட்சத்தை உங்களுக்காக எதுவுமே தேவையில்லை, நான் தூக்கி போட்டு இப்படி கூட இருப்பேன் அப்படின்ற அளவுக்கு இருக்க பிள்ளைகளும் உண்மைதான். சப்போஸ் வீட்லேயே பார்த்து கல்யாணம் பண்றாங்கன்னா பிடிச்சி கல்யாணம் பண்ணிட்டாங்க, அதாவது ஆஃப்டர் மேரேஜ் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹஸ்பண்ட் கொடுத்து வச்சோம்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக kadhal jothidar eshwari மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
12 ராசியிலும் இருக்கின்ற பெண்களினுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா மேம்?
நிச்சயமாப்பா,
மேம், இப்ப சிம்ம ராசியில இருக்க பெண்கள் அவங்களினுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் மேம்?
நிச்சயமாப்பா. காலச்சக்கரத்தின் 5ஆம் இடம் சொல்லக்கூடியது சிம்மம். சிம்மத்துல பிறந்த பெண் பிள்ளைகள் சும்மாவே வந்து சூரியன் அதுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு இல்லையா? எல்லாத்துக்கும் 2 ஆதிபத்தியம் இருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மட்டும்தான் அவங்களுக்கு ஒவ்வொரு வீடு இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இவங்களுக்குன்னு ஒரு தனித்துவம். இவங்க இவங்க தான் வீட்டில் ஒரு அம்மா அப்பா தான், அவங்க யாரையும் மாற்ற முடியாதுல்ல, அந்த மாதிரி தான். ஸோ இந்த சிம்மத்தில் பிறந்த பெண் பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? காட்டுக்கு நாங்கள் தாங்க சிங்கம் அப்படின்ற மாதிரி, வீட்டுக்கு நாங்கள் தாங்க ராணி அப்படின்ற மாதிரி வாழக்கூடிய பிள்ளைங்க தான் நம்ம சிம்மத்தில் பிறந்த பெண் பிள்ளைகள். அவ்வளோ ஒரு தனித்துவம். இதெல்லாம் எங்கிட்ட இருந்து நான் பெற்றிருந்தலைங்க. ஆம்பளை பையனா பிறக்க வேண்டியது பொம்பளை பிள்ளையா பிறந்துருச்சு. நிறைய இடங்களில் சொல்றது உண்டு. அந்த அளவுக்கு துணிச்சல், வீரம், தைரியம், எதனாலும் சரி வாடா பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கூட பசங்களோட தான் ட்ராவல் பண்ணுவாங்க.
எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, நான் வந்து பையன் மாதிரி தான். நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பசங்க மாதிரி பைக் ஓட்டுறது, கார் ஓட்டுறது, அந்த பசங்களுக்கான ஒரு ட்ரெஸ் காஸ்டியூம்ஸ் மாதிரி வேர் பண்ணிக்கிறது, இதெல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா சிம்மத்தில் பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு உண்டு. ஒரு துணிச்சலான ஆள், தைரியமாக இருப்பாங்க, எதனாலும் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். ஆளுமை பண்பு நிறைஞ்ச பிள்ளைங்களா இருப்பாங்க. இவங்களெல்லாம் நம்பி ஒரு ஒரு வேலையை ஒப்படைச்சோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக முடிக்கக்கூடிய தன்மை அந்த பிள்ளைகளுக்கு இருக்கும். ஒரு மாதிரி தனித்துவமாக இருப்பாங்க. பார்க்குறதுக்கே வந்துட்டு என்னடா இது, இந்த பிள்ளைகிட்ட போய் பேசவே பயமாக இருக்குது, ஏதாவது கேட்டால் திட்டிவிடுமோ அப்படின்ற அளவுக்கு நம்ம பயப்படுவோம்ல, அந்த மாதிரி ஒரு தனித்துவமாக இருக்கக்கூடிய ஒரு பிள்ளைகளா இருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா நம்ம இந்த சுந்தரபாண்டியன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இருப்பாங்க இல்லையா, லட்சுமி மேனன் வந்து பார்க்கும்போதே அப்படியே ஒரு மாதிரி டெரரா, ஐயோ இந்த பிள்ளைகளை என்ன பண்ணுமோ அப்படின்ற மாதிரி இருப்பாங்களே.
<laughs> லக்ஷ்மி மேனன் இருப்பாங்க.
ஆனால் அவங்க விஷயத்தை அவங்க கரெக்டாக காரியம் சாதிப்பாங்க. அந்த படமே ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட அந்த கோபம் இல்லை அவங்க அப்பா கிட்ட கூட அடம் பண்ணி ஒரு விஷயத்த, இந்த அடம் பண்ணுறதுக்கு தெரியணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நம்ம யாருன்னா சிம்மத்தில் பிறந்த அடம் பிடிக்க தெரியணும் நிச்சயமா.
ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது, அடம் பிடிக்க தெரியணுங்கிறதுலாம் சிம்மம் தான்.
அதாவது தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால். ஆஹா, நான் இந்த இடத்த விட்டு யார் வேணா என்ன வேணா பண்ணுங்கப்பா, நான் இந்த இடத்துல இப்படிதான், என்ன யாருக்காகவும் நான் மாற்றிக்க மாட்டேன், நீங்க வேணா எனக்காக எல்லாரும் மாறிக்கோங்க, நான் இப்படித்தான் அப்படின்னு வாழக்கூடிய பிள்ளைகளுமே சிம்மத்துல பிறந்த பெண் பிள்ளைகள் தான்.
மேம், இப்போ இந்த சிம்மராசி பெண்கள் எடுக்கும் பொழுது அவங்களுடைய படிப்பு, கல்வி சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும்?
நிச்சயமா. அதாவது ஒரு தனித்துவம் வேணும்னா பார்த்துக்கோங்களேன், எல்லாரும் போய் ஒரு ஒரு படிப்பு படிக்கிறாங்க, ஆஹா அதுலேயே டிஃப்ரெண்ட்டாக என்ன இருக்கு அப்படின்னு தேடி படிக்கக்கூடிய பிள்ளைங்க தான். எங்க இருந்தாலும் ஒரு தலைமைத்துவத்தில் இருக்கணும்னு இருப்பாங்க. Most of IAS, IPS, engineering, doctor, இருக்கிறதுலே சர்ஜனாக இருக்காங்க, ரொம்ப ஸ்பெசிஃபையாக ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்காங்க. என்ன எல்லா யூனிஃபார்ம்லேயும் எடுத்துக்கோங்களேன், அந்த மாதிரியா இருக்கக்கூடிய ஆட்கள். இல்லைங்க நமக்கெல்லாம் அதுக்கெல்லாம் ஒத்தே வராதுங்க, நாம் போய் படித்து அது வேலை பார்த்து அந்த சம்பளம் வாங்கி, சில பேர் பார்த்தீங்கன்னா நான் கவர்மெண்ட் சம்பளம் வாங்கி ஆனும் கங்கணம் கட்டிட்டு இருப்பாங்கல்ல, இந்த பிள்ளைங்களும் இவங்க தான். யூனிஃபார்மை போட்டே தீரணும் அப்படின்னு அட்டம் பிடிச்சி வாழக்கூடிய பிள்ளைங்களும் இவங்க தான். என்னால் போய் ஒருத்தன்ட்ட சம்பளமே வாங்க முடியாது, நான் படித்தேன்னா நான் உருவாக்கணும், ஒரு கம்பெனியை நிர்வகிக்கணும், நான் உருவாக்குறேன் அப்படின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளும் நம்ம சிம்மத்தில் பிறந்த பெண் பிள்ளைகள் தான். ஸோ அவங்களுடைய படிப்பாக இருக்கட்டும், எந்த ஒரு துறை எடுத்தாலுமே அவங்க தலைமைத்துவமாக இருப்பாங்க.
மேம், இப்போ இந்த சிம்மராசி பெண்களினுடைய காதல், கல்யாண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் மேம்?
நிச்சயமா. இவங்களுடைய காதல் கல்யாண வாழ்க்கைங்கும்போது நிறைய பேருக்கு அந்த காதல் வாழ்க்கையே செட் ஆகுது. என்னன்னா இவங்களுடைய 2ஆம் இடத்துலயே சுக்கிரன் நீச்சமாகறாரு இல்லையா? ஸோ மோஸ்ட் ஆஃப் வந்து இந்த இது வந்து நம்ம எப்படி சொல்றதுன்னா நார்மலான திருமணமா இருக்காது. ஒண்ணு லவ் பண்றாங்க அப்படின்னா சில நேரங்களில் இல்லை ஓகே வீட்டில் என்ன வேணா பண்ணட்டும், நான் என்னுடைய நிலைக்கு போறேன். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் கல்யாணம் பண்ற பிள்ளைகளும் இவங்க தான். ஏய் நம்ம குடும்ப கௌரவம் முக்கியம்ப்பா, நம்ம வந்து இதெல்லாம் தேவையே இல்லைன்னு தூக்கி போட்டு ஒரு மாதிரி இறுக்கமா தனக்குள்ள அந்த ரம்யா கிருஷ்ணன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணம் பண்ணவே மாட்டேன், நான் இந்த அளவுக்கு இப்படி இருந்துட்டு போறேன்ற அளவுக்கு எனக்கும் ஒரு வாழ்க்கை நான் யோசிச்சுட்டேன், ஆனால் எனக்கு அது கிடைக்கலன்ற பட்சத்தை உங்களுக்காக எதுவுமே தேவையில்லை, நான் தூக்கி போட்டு இப்படி கூட இருப்பேன் அப்படின்ற அளவுக்கு இருக்க பிள்ளைகளும் உங்க தான். ஒரு எக்ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் நிற்கிறவங்களும் உங்க தான். இல்லைங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டு நான் இப்படி தான் நான் இருப்பேன், ஆனால் யாருக்காகவும் மாற மாட்டேன்னு அந்த ஒரு விடாப்பிடியா இருக்கக்கூடிய பிள்ளைகளும் உங்க தான். சப்போஸ் வீட்லேயே பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்கன்னா பிடிச்சி கல்யாணம் பண்ணிட்டாங்க, அதாவது ஆஃப்டர் மேரேஜ் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹஸ்பண்ட் கொடுத்து வச்சவர்.
சிம்மத்துல பிறந்த பெண் பிள்ளை வந்து அழகா ஹஸ்பண்டை வந்து பார்த்துப்பா, வீட்டையும் பார்த்துப்பா, எல்லாத்தையும் பார்த்துப்பா, பிள்ளைங்கள பார்த்துப்பா. டைம் ஆன் டைம் இங்கே பர்ஃபெக்டாக இந்த டைம் தூங்கு, இந்த டைமுக்கு எந்திரி, இந்த டைமுக்கு இந்த வேலையை பாரு. அந்த குடும்பத்தினுடைய ஒரு அச்சாணின்னு எடுத்துக்கலாம். ஹஸ்பண்ட் ஜாலியாக இருக்கலாம், எங்கே வேலைக்கு போகிறோமா வந்தோமா ரைட்டு முடிஞ்சு, பொண்டாட்டிகிட்ட கொடுத்துட்டா போதும். சிம்மத்தில் ஒரு பெண் பிறந்திருக்கா, அவள் வந்து உங்களுக்கு மனைவியாக இருக்காருன்னா அந்த பெண் வீட்டை வந்து அவ்வளோ அழகாக நிர்வாகம் பண்ணுவா. எப்படி மிச்சம் பண்ணணும், எப்படி வந்து எந்த இடத்துல மரியாதையாக நடத்தணும், யாருக்கு எவ்வளோ செய்யணும், செய்முறை செய்யறதெல்லாம் நம்ம செஞ்சுக்கலாம், நம்ம பார்த்துக்கலாம், யாருக்கு என்ன, எனக்கெல்லாம் தெரியாதுங்க, எல்லாமே ஒய்ஃப் தாங்க சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் தான் நம்ம சிம்மத்தில் பிறந்த பெண்.
கண்டிப்பா மேம். மேம், இப்போ சிம்மராசி பெண்கள் வந்து என்ன மாதிரியான தொழில்களில் ஈடுபட்டாங்க அப்படின்னா அவங்க ஜெயிக்க முடியும் மேம்?
கிட்டத்தட்ட ஒரு ஆளுமை பண்பாக இருக்கக்கூடிய அனைத்துமே. இப்போ உமன் ஆண்டர்பிரினர்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த உமன் ஆண்டர்பிரினர்ன்ற ஒரு வார்த்தைக்கு அடையாளமே பார்த்தீங்கன்னா எந்த துறை எடுத்தாலும் அவங்க வந்து ஜெயிக்கக்கூடிய தன்மை உண்டு. அவங்களுக்கு வந்து சுக்கிரன் நல்லா இருக்கணும், பெரிய முதலீடுகளை போட்டு முதக்கிடக்கூடாது, யாரையும் நம்பி இவங்க பிஸ்னஸ் பண்ணிடக்கூடாது, அதை மட்டும்தான் அவங்க பார்த்துக்கணும். இவங்களுக்கு பொதுவாகவே வந்து மெடிக்கல் ரிலேட்டடில் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒவ்வொரு குழந்தை பற்றி படிக்கிறாங்க இல்லையா, குழந்தைகளுக்காகவே வந்து சொல்லிக் கொடுக்குறதா இருக்கட்டும், அதே மாதிரி குழந்தைங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறது, குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் பர்ஃபெக்டாக எடுப்பாங்களே, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் அவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ நிறைய விஷயம் சிம்மத்துக்கு சொன்னீங்க. இப்போ சிம்மராசி பெண்கள் எந்தெந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் மேம்?
அவங்களுடைய கோவம் தான் மேம். கோவம் இருக்க இடத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்களே, இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அடிச்சுட்டு தான் பேசவே ஆரம்பிப்பாங்க. இப்போ இது என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிற ஒரு நிலை இல்லாமல் இந்த இடத்துல ஏதோ பிரச்சனைனே அடுத்த செகண்ட் என்ன ஆகும்னு ரியாக்ட் பண்ணிடுவாங்க, அவங்களோட ரியாக்ஷன். ஸோ கொஞ்சம் அவசரப்படாமல் கொஞ்சம் பொறுமை நிதானத்தை கடைபிடிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.